இந்திய ஃபேன்ஸோட ஓவரால் இந்திய டீமோட 17 வருட கனவு இரண்டாவது முறை நிறைவேறி உள்ளது என்று சொல்லலாங்க. இரண்டு ஆனந்த கண்ணீர் அப்டேட் வந்திருக்கு. ஒன்று வந்துட்டு இதை நம்மளால் ஏற்றுக்கிற முடியாது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸும். பட் ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தில் இரண்டு மகிழ்ச்சியான தருணம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே வந்திருக்குங்க. அதாவது தோனிக்கு அப்புறம், அதாவது 2007 T20 world cup ஆரம்பிக்கும் போது வின் பண்ணி கொடுத்தாருங்க. முதல் வருடமே அவர் தான் வின் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் வேர்ல்டு கப்புக்கும் என்ன சொல்கிறது, அப்படியே லைக் ஆன மாதிரி என்றே சொல்லாங்க. சும்மா அசால்ட்டாக அடிச்சு கொடுப்பாரு. அவர் போனதுக்கப்புறம் 17 வருடம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இதுவரை T20 world cup India win பண்ணவே இல்லை. எந்த ஒரு வேர்ல்டு கப்பையுமே வின் பண்ணல. 2011 தோனி தான் வின் பண்ணி கொடுத்தாரு. விராட் கோலி போராடி பார்த்தாரு, ரோஹித் சர்மா போராடி பார்த்தாங்க, ஒன்றுமே முடியலை. பட் இந்த டைம் வந்துட்டு வர்ண பகவான், அதாவது மழை வந்து நீங்கள் மழை மாதிரி இந்த வருடம் T20 world கப்பை வின் பண்ண போறீங்க, எடுத்துக்கோங்க ராசா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க கடவுள். ஆண்டவன் சொல்கிறான் அண்டு ரோஹித் சர்மா முடிகிறான். அந்த மாதிரி தான் ஒரு மாசிவான அப்டேட் வந்திருக்கு. அதாவது கயானால இரண்டாவது செமிஃபைனல் மேட்ச் இந்தியா இங்கிலாந்து மோதுற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, ஆரம்பத்தில் இருந்து அதாவது ஒரு 4-5 நாளாகவே தொடர் மழை தான், தொடர் வண்டியாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்த செய்தி உங்களுக்கு ஆல்ரெடி இந்த ரூல்ஸ் என்னன்னு தெரியும், ஐசிசியோட ரூல்ஸ். அதாவது சூப்பர் 8ல் யார் முதலிடம் பிடிச்சிருந்தாங்களோ அவங்க தான் டைரெக்டாக வந்துட்டு ஃபைனல் போவாங்க. ரிசர்வ் டேலாம் கிடையாது, நகி நகின்ட்டாங்க, நகி போதாகேன்னு. இந்த நிலையில் டைரெக்டாக india final போயிருக்காங்க. காரணம் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அங்கே நடுவர்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு ஒரு 6-7 நாள். அப்போ வந்துட்டு அவுட் ஃபீல்ட் இருக்கு இல்லையா, அங்கே ஃபீல்ட் பண்ண முடியாதுங்க. சொத சொதன்னு இருக்கு, புல்லு சொத சொதன்னு இருக்கு, ஈரமான மண், என்ன ரெக்கவர் பண்ணாலும் தொடர்ந்து மழை பெய்யறதுனால இப்போ வர நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற வர மழை தான், ஒன்றுமே பண்ண முடியாதம்மா, மேட்ச் நடக்கிறது இம்பாசிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முடியவே முடியாது, வேணா பேசிக்கலாம் மேட்ச் நடக்கும், 12 மணிக்கு நடக்கும், இப்போ 1 மணிக்கு நடக்கும் அப்படின்னு. அதெல்லாம் இப்போ பீச்சில் உட்காந்து பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட வேணா சொல்லி மழுப்பலாமே தவிர மேட்ச் நடக்காதுன்னு அதாவது அங்கே இருக்கும் ஆழ்ந்த நடுவரிடமிருந்தே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கிறதா ஒரு குட் நியூஸ் வந்திருக்குங்க. இந்த நிலையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான டீமே இங்கிலாந்து தான். ஏன்னா அவங்க 2022 செமிஃபைனலில் நம்மளை பீட் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்து ஒரு மிகப்பெரிய டேஞ்சரான டீம். ஏன்னா நடப்பு சாம்பியனே அவங்க தான், T20 world cup நடப்பு சாம்பியனே அவங்க தாங்க. இப்படி ஒரு டீமை வின் பண்ண முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கலாக இருந்தது. ஏன்னா கயானா ஆடுகளம் அவங்களுக்கு சாதகமான ஆடுகளங்க. பட் இந்த நிலையில் அதாவது இந்தியா ஆடாமல் இரண்டாவது முறை ஃபைனலை வந்துட்டு ரீச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி தோனி இருக்கும்போதே ஃபைனலை ரீச் பண்ணியிருக்காங்க, ஆனால் தோத்துருக்கும். பட் இரண்டாவது முறை T20 world cup win பண்ண போகிறாங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஜுமா குஷி டீம் தான் ஃபைனல் வருது. சவுத் ஆப்பிரிக்கா அவங்க லேஸ்பட்ட டீம் கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அவங்க சரண்டர் ஆகியிருக்காங்க. T20 format அவங்கள ஈஸியாக வின் பண்ணிடுவோம் என்பது டேட்டா சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதே மாதிரி T20 world cup, 50 over world cup, world கப்னாலே south ஆப்பிரிக்காவுக்கு ராசி கிடையாது. ஏதாவது ஒன்று நடந்துரும்னு வைங்களேன், அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தோனிக்கு அப்புறம் இரண்டாவது முறையாக, அதாவது 17 வருடத்துக்கு அப்புறம் அந்த கனவு நிறைவேறி இருக்குங்க. ரோஹித் சர்மா அடிக்கடி சொல்வார், நான் ஓய்வு எடுக்கிறதுக்குள்ள, ஏன்னா இந்த இதோடு அவர் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அதுதான் இரண்டாவது ஒரு சோகமான கண்ணீர் அப்டேட்னு சொன்னாங்க. நான் 50 ஓவர் வேர்ல்டு கப் வின் பண்ணிடுவேன் தான் கடைசி வரை நம்பினேன். ஆனால் ஆஸ்திரேலியா போட்டு தள்ளி விட்டாங்க. நான் தூங்கவே இல்லை. அவர் ஒரு 3 மாதமாக தூங்கவே இல்லையாமாங்க. கனவுல கூட அந்த மைண்ட் வந்துக்கிட்டே இருக்குமாமா, நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு. ஏதாவது ஒரு T20 world கப்பாவது வின் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும், அப்போ தான் என்னோட கிரிக்கெட் கெரியர் வந்துட்டு நிறைவு வரும்னு அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாராமா சக இந்திய பிளேயர்கள்கிட்ட. பட் நிறைவேறி இருக்கு, மழை வந்து காப்பாற்றிருக்குங்க. அப்போ ஆண்டவனே இப்படி ஒரு முடிச்ச போடும்போது, ஏன்னா இங்கிலாண்டோட ஃபைட் பண்ணி நம்ம ஜெயிப்போமா அது கொஸ்டின் மார்க்கு தான். பட் மழை வந்து அதை தடுத்து ஆடாமல் நம்மளை ஃபைனல் புஷ் பண்ணி விட்டுருக்குங்க. இரண்டாவது முறை அதாவது ரோஹித் சர்மா தலைமையில் T20 world cup win பண்ணாங்கன்னா ரோஹித் சர்மா அதாவது இந்த T20 ஃபார்மேட்டோட ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரோஹித் சர்மா விடை பெறும்போது அவருக்கு இந்த T20 world கப்பை இந்தியா வின் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய ஃபேன்ஸுக்குமே ஒரு நிகழ்ச்சியான தருணம் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த மாதிரி ஒரு அழகான தருணம் அமையுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.